எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு மூணு முக்கியமான பாயிண்ட் இந்த இடத்த வாங்குறதுக்காக சொல்ல போறேன். ஆமாங்க, நம்ம மோகனூர்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ல எட்டு பிளாட்டு, 1200 சதுரடி, 1200 சதுரடி, 2.75 சென்ட்ல வந்து சேலுக்கு வந்திருக்கு. பாயிண்ட் நம்பர் 1 என்ன அப்படின்னா, மோகனூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ல இந்த இடம் வந்து வடக்கு பார்த்து லொகேட் ஆயிருக்குங்க. பாயிண்ட் நம்பர் 2 என்ன அப்படின்னா, நம்ம பாலிடெக்னிக் காலேஜ், சுகர் ஃபேக்டரி, நம்ம ரயில்வே ஸ்டேஷன் ஜங்ஷனு, இது எல்லாமே ரொம்ப பக்கத்துல இருக்கு. பாயிண்ட் நம்பர் 3 என்ன அப்படின்னா, எல்லா சைட்டுமே வடக்கு பார்த்து வந்திருக்குதுங்க. எல்லாமே ஒரு காம்பேக்ட் அளவுல 30க்கு 40, 30க்கு 40க்கு அளவுல வந்திருக்கு. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா, ஓனர் ஒரு சதுரடிக்கு 2500 ரூபா ஆஃபர் பண்றாரு. சென்ட்ல சொன்னா ஒரு சென்ட் வந்து 11 லட்ச ரூபா ஆஃபர் பண்றாங்க. சோ இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா, இதுல நீங்க ஒரு வீடு கட்டணும், இல்ல வாடகை வருமானம் வர மாதிரி வீடு கட்டி விடணும் அப்படின்னா, இல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா, ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த இடத்த வந்து விசிட் பண்ணுங்க. நம்ம நாமக்கல் மாவட்டத்துல மோகனூர் டவுனுக்குள்ளேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. வந்து பார்த்துட்டு சொந்தம் பண்ணிக்கிங்க. நன்றி.